சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இங்கே திருமணம் நடந்திருக்குங்க. அந்த திருமணத்தில் திருமால் தாரை வாத்து கொடுத்ததுனால இந்த ஊர் பேர் தாரமங்கலம். கோயிலுங்கிறது இறைவனை வழிபடுற இடத்தை தாண்டி பழங்காலத்தில் மக்களுக்கு பாதுகாப்பு அரணாகவும் இருந்திருக்குங்க. அதற்கு சாட்சியாக இந்த கோயில் கதவை நீங்கள் பார்த்தாலே தெரியும். கதவுல கூர்மையாக ஒன்று வச்சுருப்பாங்க. யானைகளால் கூட இந்த கதவை உடைக்க முடியாத மாதிரி போர்க்காலத்தில் மக்கள் இங்கே பாதுகாப்பாக தங்கியிருக்காங்க. தமிழர்களோட சிற்பக்கலைக்கு இந்த கோயில் ஒரு சான்றா விளங்குதுங்க. இந்த கோயிலில் பாதாள லிங்கத்தையும் நம்ம தரிசனம் செய்ய முடியும். இந்த கோயில் எங்கே இருக்கு, இந்த கோயிலுக்கு எப்படி போகணும், இந்த கோயிலை கட்டினது யாரு, இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற புராண கதை என்ன, இது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் சொல்கிறேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எந்த கோயிலுக்கு போக போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சேலத்திலிருந்து 20 கிலோமீட்டர் தள்ளி இருக்கிற தாரமங்கலம் கைலாசநாதர் கோயிலுக்கு தாங்க போக போகிறோம். இங்கே சிவபெருமான் கைலாசநாதரா தரிசனம் தராரு. தாயார் கற்பகாம்பாளா பக்தர்களுக்கு தரிசனம் தராங்க. கோயில் காலையில் 7 மணிலேருந்து மத்தியானம் 12:30 மணி வரைக்கும் திறந்திருக்குங்க. மாலையில் 4 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் திறந்திருக்கும். கோயிலுடைய ராஜகோபுரம் 90 அடி உயரமாக இருக்கும். ராஜகோபுரத்தில் 20 அடி உயரத்தில் வேங்கை மரத்தாலான கதவுகள் இருக்கும். பழங்காலத்தில் எதிரிகள் படையெடுக்கும் பொழுது இந்த கோயிலில் தான் இந்த ஊர் மக்கள் பாதுகாப்பாக தங்கியிருக்காங்க. யானைகளால் கூட இந்த கோயில் கதவை உடைக்க முடியாதுங்க. இந்த கதவில் நீங்கள் பாருங்கள், அந்த மாதிரி 120 கூர்மையான குமிழ்கள் இருக்கும். யானைகள் தன்னுடைய உடம்பை வச்சு கதவை உடைக்க முயற்சி செய்யும் பொழுது யானைகளோட உடம்பை அந்த குமிழ்கள் குத்தி காயப்படுத்தும். மக்கள் உள்ள பாதுகாப்பாக இருப்பாங்க. இந்த கோயிலுக்குள்ள சிவபெருமான் பாதாளலிங்கமாகவும் இருக்காருங்க. இந்த கோபுரத்தில் ஒரு சிறப்பு இருக்குங்க. 2 யானைகள் முன்னாடி இருந்து இந்த 90 அடி கோபுரத்தை தேர் அமைப்பில் இழுத்துட்டு போகிற மாதிரி கட்டியிருப்பாங்கங்க. மாசி 9, 10, 11 இந்த 3 நாட்களும் சூரிய பகவானுடைய ஒளி மாலை நேரங்களில் கோபுரத்து வழியாக உள்ளே வந்து கொடிமரத்தை தாண்டி நந்தியினுடைய கொம்பு வழியாக உள்ளே போய் சிவபெருமான் மேலே விழுகிற மாதிரி இந்த கோபுரத்தினுடைய அமைப்பு கட்டப்பட்டிருக்குங்க. கோயிலோட உட்பிரகாரத்தில் ஃபோட்டோவோ வீடியோவோ எடுக்கிறதுக்கு அனுமதி இல்லைங்க. இந்த கோயில் கருவறை பிரகாரத்தில் தான் பாதாளலிங்கம் இருக்குது. சின்ன கேப் தான், அதில் நம்ம இறங்கி 5 அடி உயரமாக இருக்கிற ஒரு இடத்துல உட்காந்து பாதாளலிங்கத்தை நம்ம வழிபடுவோம். உள்ளே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வந்து என்னோட அனுபவத்தை நான் உங்ககிட்ட சொல்கிறேன், வாங்க. இப்போதாங்க சாமி கும்பிட்டுட்டு நான் வெளியே வந்தேன். இன்றைக்கி வீக்கெண்ட் சனிக்கிழமைங்கிறதுனால கொஞ்சம் கூட்டம் அதிகமாகவே இருந்துச்சு. கோயிலோட வெளிப்பிரகாரம் இதுதாங்க. இங்கே மட்டும்தான் நம்ம ஃபோட்டோ வீடியோ எடுக்க முடியும். உள்ளே இருக்கிற இடத்துல நம்மளால் ஃபோட்டோஸ் வீடியோ எதுவுமே எடுக்கக்கூடாது, அனுமதியும் இல்லைங்க.
பார்த்தீங்களா, இதுதான் கோயிலுடைய உட்பிரகாரம். இதுக்கு வெளியே 6 தூண்கள் இருக்குங்க. 6 தூண்களுடைய சிற்பக்கலைகளையுமே நம்ம பார்த்தா ஆச்சரியப்பட்டு போயிடுவோம், மெய்சிலிர்த்து போயிடுவோம். இதில் தான் ஒரு தூணில் யாழியோட சிற்பத்தோட வாயில உருண்டையாக ஒரு கல் இருக்கிற மாதிரி கட்டியிருக்காங்க தமிழர்கள். இந்த கல்லை நம்ம ரொட்டேட்டும் பண்ண முடியும்னு சொல்கிறாங்க. ஆனால் வெளியே மட்டும் எடுக்கவே முடியாதுங்க. கோயிலோட உட்பிரகாரத்தில் நிறைய சிற்பங்கள் இருக்குங்க. புராண கதைகளை குறிக்கிற மாதிரி ராமருடைய சிற்பமும் இருக்குது, வாலியோட சிற்பமும் இருக்குது. இதில் சிறப்பு என்னன்னா, ராமர் சிற்பத்தில் நின்று பார்த்தா வாலியை நம்ம பார்க்க முடியும். ஆனால் வாலி சிற்பத்தில் நின்று பார்த்தா நம்ம ராமரை பார்க்க முடியாதுங்க. அதே போல் மன்மதனை குறிக்கிற சிற்பமும் இருக்குது, ரதியை குறிக்கிற சிற்பமும் இருக்குது. ரதி சிற்பத்திட்ட இருந்து பார்த்தா மன்மதனை பார்க்க முடியாது. ஆனால் மன்மதன் சிற்பத்திலிருந்து பார்த்தா ரதியை நம்ம பார்க்க முடியும். கருவறை உட்பிரகாரம் கூரையில் தாமரையோட சிற்பத்தை நம்ம பார்க்க முடியுங்க. சங்கிலி கல்லையே கட்டியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கும் பொழுது அவ்வளோ கூஸ்பம்ஸாக இருந்துச்சுங்க. கற்கல்லையே தாமரையை கட்டியிருக்காங்கங்க. அதை கீழே இருந்து நம்மளால் ரொட்டேட் பண்ண முடியும்னு உள்ள ஒருத்தர் சொன்னாருங்க. சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இங்கே திருமணம் நடந்ததா ஒரு புராண கதை சொல்லுதுங்க. அப்போ பெருமாள் தாரை வாத்து கொடுத்ததுனால இந்த ஊர் பேரு தாரமங்கலம்னு வந்ததா சொல்றாங்க. இந்த கோயில் முதல்ல 10ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்டிருக்குங்க. யாரால கட்டப்பட்டதுன்னு சரியான தகவல் எதுவும் கிடைக்கல. அதுக்கப்புறம் 12ஆம் நூற்றாண்டுல செட்டி முதலி அப்படிங்கிற ஒருவர் தான் இந்த கோயில் வெளியில இருக்கிற கோபுரங்கள் எல்லாத்தையும் கட்டினதா சொல்றாங்க. தாரமங்கலம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே இந்த கோயில் இருக்குங்க. சேலத்திலிருந்து தாரமங்கலத்துக்கு நிறைய பஸ் இருக்கு, அடிக்கடியும் இருக்கு. கருவறையோட உட்பிரகாரத்தில் 3 தலைகளும் 3 கால்களும் கொண்ட ஜுரகேஸ்வரரோட சிற்பமும் இருக்குங்க. இந்த கருவறை உட்பிரகாரத்தில் 23 தூண்கள் இருக்கு. அதில் எண்ணிலடங்காத சிற்பங்கள் இருக்குங்க. இந்த கோயிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சு வேற ஏதாச்சும் தகவல் இருந்தால் அதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை வேற ஒரு கோயில்லையோ இல்லை டூரிஸ்ட் பிளேஸ்லையோ சந்திக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.